Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய செல்வாக்கு தொடர்ந்து வரலாறு காணாத சரிவை நோக்கி இறங்க ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்க மக்களுக்கு வழங்கிய ஐந்து பெரும் வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. அவரால் ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்ற முடியாமல் இருப்பதனால் மக்கள் விரக்தி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த முப்பத்தி ஆறு தினங்களாக மூடப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய அரசு கட்டமைப்பு எப்பொழுது திறக்கப்பட போகின்றது? மக்களினுடைய வாழ்க்கை அகதி வாழ்க்கையாக மாறி இருக்கின்றது. வரிசையில் உணவிற்கு நிற்க வேண்டிய நிலை அமெரிக்காவில். நாலு கோடி அமெரிக்கர்கள் இலவசமாக உணவை வாங்கி உண்ண வேண்டிய நிலைக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வந்திருக்கின்றது என்றால், வரலாறு காணாத பூட்டுகை நடைபெற்றிருக்கின்றது என்றால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது பழி இறங்கி இருக்கின்றது. சீன அதிபர் ஜி ஜின்பின்னையும் அவரை சுற்றி இருப்பவர்களையும் பார்த்து டொனால்ட் ட்ரம்ப் கேலி செய்திருக்கின்றார். அவர்கள் ஜி ஜின்பின்னிற்கு பயப்படுகின்றார்கள். தான் ஒரு வார்த்தை கேட்டால் கூட வாய் பேசாமலே இருக்கின்றார்கள். இப்படியான கோழைகளை நான் உலகில் எங்கும் காணவில்லை என்று கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களினுடைய ஆயுத கிடங்கின் மீது உக்ரைனினுடைய வெற்றிகரமான தாக்குதல் பற்றி எரிந்து கொண்டு இருக்கின்றது நெருப்பு. உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் கூலிக்காக போராட சென்ற பதினேழு தென்னாப்பிரிக்கர்களை அந்த நாட்டினுடைய அரசு மீட்டெடுத்திருக்கின்றது. ரஷ்யாவிற்கா உக்ரைனுக்கா யாருக்காக போர் புரிய போனார்கள் என்பது கேள்வி. நடக்கின்றது விசாரணை. அமெரிக்க அதிபருக்கு எதிராக ரஷ்யாவும் முழுமையான அணுகுண்டு பரிசோதனைகளை நடத்த தயாராக இருப்பதாக கடைசி எச்சரிக்கை விட்டிருக்கின்றார் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ். இன்று மதியம் வரை உலக அரங்கில் நில நடுக்கத்தை ஏற்படுத்திய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை இல்லாத அளவிற்கு செல்வாக்கிழந்த நிலையில் காணப்படுகின்றார் என்பது இன்றைய காலை அமெரிக்க செய்தி. புகழ்பெற்ற கருத்து கணிப்பாளருடைய செய்தியின்படி ஒரு வருட காலத்தில் மோசமான அளவு விரைவாக டொனால்ட் ட்ரம்பினுடைய செல்வாக்கு சரிந்திருக்கின்றது. இன்று டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பவர்கள் வெறும் நாற்பத்தி இரண்டு தசம் ஒரு வீதம் மட்டுமே. ஐம்பத்தி ஐந்து தசம் ஒரு வீதமானவர்கள் டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக எதிர்க்கின்றார்கள். நியூயார்க் டைம்ஸும் இதே கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. பிரிட்டனில் இருக்கின்ற தி எக்கனாமிக்ஸ் எழுதுகின்ற பொழுது, அமெரிக்க வரலாற்றில் எந்த ஒரு அதிபருமே சந்திக்காத அளவிற்கு படுமோசமான செல்வாக்கு இழப்பை டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்திருக்கின்றார் என்று குண்டை தூக்கி போட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? டொனால்ட் ட்ரம்ப் சொன்னது எதையுமே செய்யவில்லை. இப்பொழுது நியூயார்க் மேயராக வந்திருப்பவரும் கடைசியில் இதே நிலையை அடைவார் என்ற கருத்துக்களும் உண்டு. எதையுமே செய்ய முடியவில்லை. முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறினார், உணவுப் பொருட்களினுடைய விலையை குறைப்பேன் என்று கூறினார். இப்பொழுது ஒவ்வொரு மாதமும் உணவுப் பொருட்களினுடைய விலை உயர்ந்து கொண்டு செல்லுகின்றது, ஏப்ரல் மாதத்தை தவிர.
பெட்ரோலினுடைய விலை சிறிய அளவு குறைவடைந்திருக்கின்றது. குடியேறி வருபவர்களை வெளியேற்றுவோம் என்று கூறி தெருக்களிலும் பாடசாலைகளிலும் பிள்ளைகளுக்கு முன்னாலும் அவர்களை பிடித்து அவமானப்படுத்தி கொண்டு செல்லுகின்ற செயலானது ஏதோ காட்டு தர்பார் நடப்பது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க மக்கள் இவ்வளவு வக்கிர மனம் கொண்டவர்களா என்ற கேள்வியை டொனால்ட் ட்ரம்பின் மீது இப்பொழுது அமெரிக்க மக்களே ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு தவறான அணுகுமுறை நடைபெற்றிருக்கின்றது. இதுவும் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிர்ப்பாக அமைந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வரலாற்றில் அதிக காலம் அமெரிக்க அரசு இயந்திரம் பூட்டப்பட்டது என்றால் இன்றுதான் இன்றுதான் முப்பத்தி ஆறாவது நாளாக பூட்டப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்கர்கள் ஒரு பகுதி உணவிற்கு கையேந்தி நிற்கின்ற நிலையில், இந்த நிலையில் கூட அதை இயங்க வைப்பதற்கு டெமோக்ராட் கட்சியின் ரிப்பப்ளிக்கன் கட்சியும் வரவு செலவு திட்டத்தில் இணக்கம் காண முடியாத நிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஒரு நாட்கள் இப்படி மூடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறு தினங்கள் மூடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் தை முப்பத்தி ஐந்து தினங்கள் மூடப்பட்டது. அதுதான் சாதனை தொகையாக இருந்தது. இன்றோடு அதுவும் உடைக்கப்பட்டு முப்பத்தி ஆறு நாட்களாக பூட்டப்பட்டு கிடக்கின்றது. எனவே இதற்கான பழி யாரை சேரும்? அதிகாரத்தின் உச்சியில் இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பையே சேரும். ஆனால் இதற்கு பின்னணியில் பல காரணங்கள் இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையில் தான் விவகாரம் விழுந்திருக்கின்றது. முன்னர் இருக்கின்ற அரசன் ஒருபடி அரிசியை அரைப்படியாக குறைத்து ஆட்சியை இழந்தான். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதை கால்படியாக குறைத்து பழைய உதவாக்கரை அரசனுக்கு புகழை தேடி கொடுத்திருக்கின்றார். இதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே நேரம் டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் சீன அதிபரை சந்தித்த பொழுது அவரை சுற்றி இருந்தவர்கள் எப்படி செயற்படுகின்றார்கள் என்பதை தான் பார்த்ததாகவும், எல்லோரும் கூனி குறுகி கோழைகள் போல சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை சுற்றி நிற்கின்றார்கள் என்றும், அவர்களோடு தான் கதைக்க முயன்ற பொழுது ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கின்றார்கள் என்றும், சீனாவினுடைய உப அதிபர் கூட வாய் பேசாமலே மௌனியாக அங்கு இருந்ததை தான் பார்த்தேன் என்றும், அனைவருமே ரப்பர் ஸ்டாம்புகள் தான் சீன அதிபரின் முன்னால் இப்படிப்பட்ட கோழைகளை தன் வாழ்வில் என்றுமே சந்தித்ததில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இதுபோல தன்னுடைய பணியாளர்களும் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும், ஆனால் அப்படி இல்லை என்றும் தன்னுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸை பார்த்து நீங்களும் இப்படியா என்று கேட்டார். இல்லை, அவர் தன்னுடைய கருத்துக்களை கூறுகின்றார் என்று பூசி மெழுகினார். எனவே தன்னுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் சீன அதிபரனுடைய உப அதிபர் போல அமைதியாக வாய் மூடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்க்கின்றார். மேலும் கூறிய டொனால்ட் ட்ரம்ப், கம்யூனிஸ்டுகள், மார்க்சியவாதிகள், உலகமயமாக்கல் பேர்வழிகள் யாரும் எதையுமே இதுவரை சாதிக்கவில்லை என்றும், இப்பொழுது ஒரு கம்யூனிஸ்ட் நியூயார்க் சிட்டி மேயராக வந்திருக்கின்றார், அவர் என்ன செய்ய போகின்றார் என்று பார்க்கலாம் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் நியூயார்க் சிட்டி மீது தன்னுடைய பாய்ச்சலை குறைத்திருக்கின்றார். தாம் உதவி செய்வோம், ஆனால் சிறிய அளவில் என்று கூறியிருக்கின்றார். இப்போதைய புதிய மேயருடன் அவர் பிரச்சனைக்கு செல்வாராக இருந்தால் தான் பிறந்த நியூயார்க் சிட்டி மக்களினுடைய வாக்குகளை இழக்க வேண்டும் என்பதை தாமதமாகவே டொனால்ட் ட்ரம்ப் புரிந்திருக்கின்றார்.
ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட டொனியட்ஸ் பகுதியில் பாரிய வெடியோசை கேட்டுக்கொண்டு இருக்கின்றது. தீப்பிழம்பம் எகிரி பறக்கின்றது. ரஷ்யாவினுடைய படைத்தளம் எரிந்து கொண்டிருக்கின்றது. உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணை மற்றும் ஆர்ட்டிலரி கிரனைட் என்பவற்றின் தாக்குதலின் மூலமாக பல மாதங்களாக துப்பறிவு செய்யப்பட்டு ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஷாகிட் என்கின்ற ஆளில்லா விமானங்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இடம் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் இது வெற்றிகரமான தாக்குதல் என்றும் உக்ரைன் தெரிவிக்கின்றது. மெட்ஜாஸ் பறவை என்று கூறப்படுகின்ற உளவு பிரிவினர் இதை வெற்றிகரமாக செய்திருப்பதாக உக்ரைன் அறிவித்திருக்கின்றது. இப்பொழுது வீடியோ காணொலிகள் வெளியாகி இருக்கின்றன. இது இரவு நேரத்தில் ரஷ்யா நடத்துகின்ற புட்டீசல் போன்ற ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதல் தளமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா பல வகைகளிலும் நெருக்குவாரத்தை சந்திக்கின்றது. இனிமேல் அணுகுண்டை முழு அளவிலாக வெடிக்க வைத்து பரிசோதிக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் அறிவித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் ரஷ்ய அதிபர் அணுகுண்டு வெடித்து பரிசோதனை செய்யலாமா என்று ஆராய்ந்து பாருங்கள் என்று கூறியதும் அது செய்திகளாக வந்ததும் பின்னர் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அப்படியெல்லாம் கிடையாது, கூறவில்லை என்று அதை மறுத்ததும் இப்பொழுது அடுத்தவரின் குரலின் வழியே ரஷ்ய அதிபரனுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அணு ஆயுதங்களை வெடிக்க வைத்து பரிசோதனை செய்யுங்கள் என்று கூறியதன் பின்னதாக இந்த கருத்து கிளம்பி இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு பிரபல ஹாலிவுட் நடிகையாக இருந்த அஞ்சலினா ஜோலி சென்றிருக்கின்றார். நேற்று உக்ரைன் சென்ற அவர் கார்சன், மைக்கோலைவ் ஆகிய நகரங்களுக்கு சென்று அங்கிருப்பவர்களுடன் பேசி இருக்கின்றார். லெகசி ஆஃப் வார் ஃபவுண்டேஷன் என்கின்ற அமைப்பினூடாக அவர் சென்றிருக்கின்றார். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், வைத்தியசாலை பணியாளர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுடன் அவர் உரையாடலை நடத்தியிருக்கின்றார். உக்ரைன் போர்க்களத்தில் கூலிப்படைகள் அதிகமாக நிற்கின்றார்கள். தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த பதினேழு பேரை இப்பொழுது தென்னாப்பிரிக்க அரசு மீட்டு சொந்த நாட்டிற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இவர்களை அங்கு அனுப்பியவர்கள் யார்? விசாரணை நடைபெறுகின்றது. இவர்கள் ரஷ்யாவின் பக்கம் நின்றார்களா இல்லை உக்ரைன் பக்கம் நின்றார்களா என்பதை தென்னாப்பிரிக்கா எடுத்துரைக்கவில்லை. இருபதிலிருந்து முப்பத்தி ஒன்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என்று கூறப்படுகின்றது. கிழக்கு உக்ரைனில் போர்க்களத்தில் நின்றிருக்கின்றார்கள். இவர்களை அழைத்து சென்றவர்கள் குறித்த விவரங்களை அறிவதற்கு உடனடி விசாரணைகளை ஆரம்பியுங்கள் என்று தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் சிரில் ரமப்கோசா அறிவித்திருக்கின்றார். ஆனால் இதற்கு முன்னதாக ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வவுனா படையணியில் சேர்வதற்கு பெருந்தொகையான இளைஞர்கள் சென்றதும் அவர்கள் போர்க்களத்தில் நின்றதும் சம்பளம் பெருந்தொகையாக தருவதாக வாக்களித்ததும் ஒரு சதம் கூட கொடுக்காமல் அவர்கள் போர்க்களத்தில் இறந்ததும் அவர்களுடைய உடலங்கள் அடையாளமே இல்லாமல் புதைக்கப்பட்டதும் வவுனா படையினுடைய தலைவர் பிரிகோசின் விமான விபத்தொன்றில் மரணித்ததும் அதன் பின்னர் கையும் கணக்கும் முடிந்து போனதும் எல்லாமே ஏமாற்றாக போனதன் பின்னதாக இவர்களும் அப்படித்தான் சென்றார்களா என்பதை தென்னாப்பிரிக்கா கூறவில்லை. இருப்பினும் இந்த விவகாரம் ஒரு சர்ச்சைக்குரிய விவகாரமாகவே இருக்கின்றது. தென்னாப்பிரிக்கா மட்டுமல்ல, மேலும் பல நாடுகளில் இருந்து வேலைவாய்ப்பு என்று அழைத்து செல்லப்பட்டவர்கள் இந்த களத்தில் இறக்கப்பட்டார்களா என்பது முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தென்னாப்பிரிக்காவில் பரவிய ரஷ்யாவிற்கு வேலைவாய்ப்பு உண்டு என்கின்ற விளம்பரத்தை தொடர்ந்து இந்த விசாரணைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.